ஜல்லிக்கட்டிற்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக ஜல்லிகட்டு காளைகளுடன் மதுரை வாடிப்பட்டி அருகே உள்ள கொழிஞ்சம்பட்டி கிராமத்தில் இசையமைப்பாளர் ஹிப்ஹாப் தமிழா ஆதி பாரம்பரிய முறைப்படி பொங்கல் விழாவை கொண்டாடினார். அவருடன் நமது செய்தியாளர் வினோத் நடத்திய பிரத்யேக கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
டக்கரு டக்கரு என்ற ஒற்றை பாடலின் மூலம் ஜல்லிக்கட்டுக்கு தனது ஆதரவை தெரிவித்து இன்று தமிழக இளைஞர்களை அதன் பக்கம் திருப்பியதில் இவருக்கும் ஒரு முக்கிய பங்குண்டு. ஹிப்ஹாப் தமிழா ஆதி அவர் நம்மிடம் இருக்கிறார். ஜல்லிக்கட்டு குறித்து அவருடைய கருத்தை நாம் அறிந்து கொள்ளலாம். சார் வணக்கம், பொங்கல் வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
அதாவது இந்த ஜல்லிக்கட்டுக்கு இந்த ஆதரவு தரணும் அப்படிங்கிற இந்த எண்ணம் உங்களுக்கு எப்பையிலிருந்து வந்தது?
கடந்த ஒரு வருஷம், அதாவது ஒரு வருஷம் முன்னாடி திரு சிவசேனாதிபதி அவர்களை சந்திச்சப்ப, அதாவது வருஷம் வருஷம் அவங்க 2012-13 இந்த பீச்சில் நின்று நின்று போராட்டம் பண்ணுவாங்க. யாரா இவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டப்ப அவங்க கூட ட்ராவல் ஆன ஒரு 3 மாதத்துல தான் இந்த எல்லா விஷயங்களையும் கற்றுக்க ஆரம்பித்தேன். அப்புறம் நிறைய பேரை சந்தித்தேன். டாக்டர் PRI ஆகட்டும், ஜல்லிக்கட்டுக்காக குரல் கொடுத்துருக்கும் எல்லா ஆதரவுகளையும் சந்தித்து அதன் வெளிப்பாடு தான் அந்த டக்கரு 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 டக்கருங்கிற ஒரு விஷயம் என்னென்னா, கிராமத்தில் இருக்கவங்களுக்கும் நகரத்தில் இருக்கவங்களுக்கும் நடுவில் ஒரு கம்யூனிகேஷன் கேப், பெரிய கேப். இவங்க எல்லாரும் கொடுமைங்கிறாங்க, அவங்க எல்லாரும் எங்கள் வாழ்க்கைங்கிறாங்க. இது ரெண்டுக்கும் நடுவில் ஒரு புரிதலை ஏற்படுத்தணுங்கிற ஒரு முயற்சியில் இறங்கணும். அந்த புரிதலை சரியான முறையில் ஏற்படுத்திட்டோம்னு நம்புகிறோம். அதனால தான் இன்றைக்கி நிறைய இடங்களில் போராட்டங்கள் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து கிராமப்புற இளைஞர்கள் யாருமே சொல்லிட முடியாது நகரத்தில் இருக்கவங்க எங்களோட குரலை கேட்கல அப்படின்னு. ஏன்னா சென்னை ஆகட்டும், கோவை ஆகட்டும், எல்லா நகரங்களிலும் இன்று தமிழுக்காக வந்து இறங்கிட்டாங்க. இப்போ நாங்கள் வந்து ஒரு கடந்த ஒரு வருஷமாக குரல் கொடுக்குறோம், ஒரு வீடியோ எடுத்து எல்லாருக்கும் புரிதலை ஏற்படுத்தணும். அதுக்கு முன்னாடி இருந்தே சிவசேனாதிபதி இந்த மாதிரி நிறைய பேர் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. இவங்க குரலை கொண்டு வந்து மக்கள்கிட்ட சேர்த்துற ஒரு விஷயத்தை நாங்கள் பண்ணோம். மக்களுக்கு தெரிஞ்சக்கப்புறம் மக்கள் குரல் கொடுக்க ஆரம்பித்தாங்க. டிசம்பர் 30 வரைக்கும் எந்த பிரபலமும் வரல, ஜனவரி 1 வரல, 2 வரல. என்னைக்கு அந்த சென்னையில் மெரினாவில் மாணவர்கள் எழுச்சி நடந்துச்சோ அதுக்கு அடுத்த நாள்லேருந்து தொடர்ந்து பல பிரபலங்கள் வந்து இதற்காக குரல் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே வந்து திடீர்னு நம்ம இது ஒரு உணர்ச்சி வசமிக்க ஒரு போராட்டமாக டக்குன்னு அது ஒரு திசை மாறிடக்கூடாது. அறிவுபூர்வமான போராட்டமாக இருக்கணுங்கிற ஆசைக்காக தான் நாங்கள் இது ஒரு விதையை போட்டோம். ஏன்னா அறிவுபூர்வமான போராட்டங்கள் மட்டும்தான் ஒரு நிரந்தர முடிவை நோக்கி போகும். அதனால் வந்து ஜல்லிக்கட்டு வேண்டும் அப்படின்னா மாணவர்கள் இன்றைக்கி எழுந்த எல்லா மாணவர்களும் பொங்கல் முடிஞ்சது கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா எல்லா இப்போ நிறைய கொடுத்த பிரபலங்கள் எல்லாருமே இது கூட ட்ராவல் ஆகி வரமாட்டாங்க, அவங்கவுங்களுக்கு அவங்க வேலை இருக்கும். ஆனால் மாணவர்கள் எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சதோ கையோட இதன் ரியல் ஹீரோக்கள் யார் அப்படிங்கிறத அடையாளம் காணும். ஜல்லிக்கட்டுக்காக போராடி கொண்டிருக்கிற இந்த நம்ம டாக்டர் PRI ஆகட்டும் எல்லாத்தையும் இவங்க ஃபாலோ பண்ணி இவங்க பின்னாடி நிற்கணும். அப்போ தான் வந்து ஒரு நிரந்தர முடிவு நம்ம காண முடியும். அதாவது ஒரு விஷயத்தை இங்கே நம்ம புரிஞ்சுக்கணும். மாணவர்கள் என்ன உணர்த்திட்டாங்கன்னா, நாங்கள் குரல் கொடுத்துட்டோம் ஒரு விஷயத்துக்குன்னா, பிரபலங்களாகிய என்னையும் நான் சேர்த்து தான் சொல்கிறேன், பிரபலங்களாகிய நீங்களும் எங்களுக்காக குரல் கொடுத்து தான் ஆக வேண்டும். இன்றைக்கி நீங்கள் நிறைய நியூஸில் பார்த்துட்டு இருக்கீங்க, இதற்கு எதிராக இருந்த பல செலிபிரிட்டிஸும் இன்றைக்கி இது ஃபேவராக பேசுகிற அளவுக்கு பிடிச்சோ பிடிக்கலையோ அந்த கட்டாயத்துக்கு தள்ளிட்டாங்க. அதாவது நீ யாராக வேணாரு, ஒரு நடிகனாக இரு, இந்த மாதிரி இசையமைப்பாளனாக யாராக வேணாரு, ஆனால் முதலில் ஒரு தமிழனாக இருந்தால்தான் நீங்கள் இருக்க முடியுங்கிற கட்டாயத்துக்கு தள்ளிட்டாங்கிறதான் நான் அதுதான் அப்படி தான் இதை பார்க்குறேன். இந்த எழுச்சி இதோடு போயிடக்கூடாது. தொடர்ந்து பல பிரச்சனைகளுக்கும் மாணவர்கள் இன்றைக்கி என்ன, இது ஒரு முக்கியமான விஷயம் சோஷியல் மீடியா தான். மாணவர்கள் அதை கையில் எடுத்துக்கொண்டு அதை ஒரு ஆயுதமாக யூஸ் பண்ணி எல்லாத்துக்கும் ஒரு விடிவை கொண்டு வரணுங்கிறதான். அது இதோட ஜல்லிக்கட்டு போராட்டத்தை நிறுத்திடாதீங்க. இது போராட்டமாக இல்லாமல் ஒரு விழிப்புணர்வாக இன்னும் கொண்டு போய் இதோட உண்மையான ஹீரோக்கள் பின்னாடி நின்று கடைசியில் நிரந்தர தீர்வு கிடைக்கும் வரை நீங்கள் அவர்களுடன் இருந்தாலே மீதி விஷயத்தை அவங்க நம்பிக்கையோடு பண்ணுவாங்கங்கிறதான் என் கருத்து.
சார், கடைசி ஒரு கேள்வி. அதாவது இந்த ஜல்லிக்கட்டுக்கான சரியான புரிதல், விழிப்புணர்வு மக்களிடம் போய் சேர்ந்ததுனால தான் இந்த தன்னெழுச்சி வந்திருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதே போல் அதுதான் இந்த தடையை மீறி ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கான காரணம் அப்படிங்கிறத நீங்கள் உடன்படுறீங்களா?
அதாவதுங்க, போன வருஷம் வரைக்கும் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா இடத்துலையும் ஒரு 100 பேர், ஒரு 20 பேர், போன வருஷம் அலங்காநல்லூரில் ஒரு 50 பேர், இப்படி தான் வந்து போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்க. இன்றைக்கி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, சிட்டியில் இருக்கிற இளைஞர்கள் எல்லாருமே கிராமங்களுக்கு வந்து போராடுற அளவு கூட துணிஞ்சிட்டாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அலங்காநல்லூரில் அவ்வளோ போலீஸ் பாதுகாப்பு, அந்த வழியில் தான் வந்தோம், அவ்வளோ போலீஸ் பாதுகாப்பு இருக்குது. எப்படியும் ஒரு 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 நாளைக்கு அவ்வளோ பேர் கூடுவாங்கங்கிற ஒரு இது வந்துட்டு இருக்குது. கோயம்புத்தூரில் ஒரு 50,000 பேர் கூடுறாங்கன்னு சொல்கிறாங்க, சென்னையில் ஒரு 25,000 பேர் கூடுறாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த எழுச்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நான் இந்த எழுச்சி எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இது இந்த விழிப்புணர்வுனால தான் இந்த எழுச்சி வந்துட்டு அப்படிலாம் இல்லை. இந்த விழிப்புணர்வு அவங்களுக்கு என்ன விஷயம்னு சொல்லிச்சு, ஆனால் அது சரியாக தவறான்னு எடுத்துக்கிட்டு இது சரி அப்படின்னு அவங்க முடிவெடுத்து மக்களாக இறங்குனனால தான் இந்த எழுச்சி வந்துச்சே தவிர, யார் நாளைக்கு நான் வேற ஒரு விஷயத்துக்கு வீடியோ எடுக்கிறேன்னா அவங்க அதை நம்பலைன்னா, இப்போ பாடி பல்லவாடின்னு ஆணவ கொலைகளுக்கு எதிராக எடுத்தேன், அதுக்காக வந்து யாரும் இறங்கி போராடல, ஆ சரி சரி அப்படி இருக்குன்ட்டாங்க. பட் இந்த பிரச்சனை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த வருஷம் அந்த அடையாளத்தை இழந்துட்டோம்னா அடுத்த வருஷம் 40,000 காளை ஆயிரும், அப்புறம் அடுத்த வருஷம் 20,000, அப்புறம் நம்ம ஜூவில் தான் போய் காளையை பார்க்கணும். மக்கள் இதை புரிஞ்சுக்கிட்டாங்க. அதாவது இப்போ ஒரு சாதி பிரச்சனை பல வருஷமாக போயிட்டு இருக்கு. ஆனால் இந்த ஜல்லிக்கட்டு பிரச்சனை இந்த வருஷம் விட்டால், இன்னும் ஒரு 2 வருஷம் விட்டால் அதுக்கப்புறம் ஜல்லிக்கட்டுங்கிற பேச்சுக்கு இடம் இருக்காது, ஏன்னா இந்த காளைகளே இருக்காது அப்படிங்கிற காரணத்தினால தான் it is high time அப்படின்னு சொல்லி மக்கள் உடனே போராட்டத்துக்குள்ளே இறங்கிட்டாங்கன்னு நான் பார்க்குறேன்.
ஜல்லிக்கட்டிற்கான தனது ஆதரவை தொடர்ந்து தெரிவித்து வரும் ஹிப்ஹாப் தமிழன் ஆதி அவர்கள் வரும் ஆண்டில் வாடிவாசலின் கதவு திறக்கப்படும், அதில் டக்கரு டக்கரு என்ற ஒரு தனது பாடலும் இடம்பெற வேண்டும் என்பது பெரும்பாலான இளைஞர்களின் விருப்பமாக உள்ளது. ஒளிப்பதிவாளர் சுப்பிரமணியத்துடன் வினோத், News7 Tamil, Madurai.